சைதாப்பேட்டை இதை நினைக்கும் போது சங்கர் படத்தில் வரும்ல, ரப் பேட்டை ரப் பேட்டை ரப், அந்த நினப்பு தான் வருது. ஒரு புத்துணர்ச்சி. 1977ல் நான் சென்னைக்கு வரும்போது சைதாப்பேட்டையில் தான் தங்கினேன். தங்கினாக்கா குடிபெயர்ந்தோம். அப்போ என் தங்கச்சி அங்கே வாக்கப்பட்டு இருந்தா, என்னுடைய பெரியக்கா, நடக்கா, என் குடும்பம், எங்கள் அண்ணன் எல்லாரும் ஒன்றா அங்கே தான் நாங்கள் செட்டில் ஆனோம். காலப்போக்கில் அந்த இடத்த விட்டு எல்லாரும் போயிட்டாங்க. நான் மட்டும் இருந்து அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்ணி சினிமாவில் வேலை செஞ்சு திருமணம் ஆகி குழந்தை ரெண்டு பிறந்து, அப்புறம் என் மனைவி வந்து ஒரு ஸ்கூலில் வேலைக்கு போய், பிறகு நான் வந்து டியூஷன் எடுத்து இப்படிலாம் ஸ்ட்ரகிள் பண்ணி 2000ல் ஸ்கூலை நாங்கள் ஆரம்பித்து, அப்புறம் படிப்படியாக வளர்ந்து ஒரு செட்டட் பீரியடில் அந்த இடத்தையே வாங்கி ஸ்கூல் வச்சு பெரிய லெவலுக்கு வந்தோம். அது காரணம் சைதாப்பேட்டை. என்னுடைய ரெண்டு பசங்களும் கார்பரேஷன் ஸ்கூலில் படித்தாங்க. அந்த அளவுக்கு அங்கே எஜுகேஷன் நல்லாவும் இருந்தது. பசங்க இப்போ வந்து பெரிய லெவல் ஆயிட்டாங்க. அவங்களும் என்னை விட்டு போயிட்டாங்க. இப்போ சைதாப்பேட்டையில் இருக்கிறது நானும் என் மனைவி மட்டும்தான். இந்த அளவுக்கு வந்தேரியா வந்த என்ன சைதாப்பேட்டை ஒரு லெவலுக்கு உயர்த்தி ஒரு பெரிய பெரிய லெவலுக்கு கொண்டு போனுச்சுன்னா சைதாப்பேட்டை என்னால் மறக்கவும் முடியுது. நான் ஒவ்வொரு ஊர்லேயும் கொஞ்ச காலம் தான் இருப்பேன், எல்லா இடத்துலையும். அது என்னமோ என் ராசி. ஆனால் சைதாப்பேட்டையில் மட்டும் 40 வருஷத்துக்கு மேலே என்னுடைய வாழ்க்கையின் பிற்பகுதி பூரா சைதாப்பேட்டையில் கழிச்சேன். அந்த சைதாப்பேட்டை வந்து ஒரு கிராமம் தனம் உள்ள ஒரு இடம். நீங்கள் வந்து சென்னை மாநகரத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சைதாப்பேட்டை போல ஏன் வராதுன்னா, ஒரு கிராமத்தனமும் ஒரு சிட்டியும் கலந்த ஒரு கலவையாக அங்கே இருக்கும். நீங்கள் 10 வருஷம் அந்த ஊரில் இருந்துட்டீங்க வச்சுங்க சைதாப்பேட்டையில், உங்களை பற்றி ஓரளவு அங்கே உள்ளவங்க தெரிஞ்சுப்பாங்க, அப்புறம் விசாரிப்பாங்க, எப்படி இருப்பீங்க கேட்பாங்க. நீங்கள் சொந்த வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்ல வேண்டியில்லை. அப்புறம் வந்து இந்த கிராமத்தில் எப்படி இருக்குமா, ஒரு நல்லது கெட்டதுக்கு அத்தனை பேரையும் கலந்துருவாங்க. அப்படி ஒரு தன்மை கொண்டது சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை வந்து நீங்கள் டி நகர் கம்பேர் பண்ணீங்கன்னா அப்படி இருக்காது. காரணம் சொல்கிறேன், ஏன்னா சைதாப்பேட்டையை பற்றி ஒரு கிராமத்தனமாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் கோயிலுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் சைதாப்பேட்டை ஸ்டேஷன் விட்டு இறங்கினோடனே காரணீஸ்வரர் கோயில், கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னு வச்சுக்கங்க சுப்பிரமணிய கோயில், அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 500 மீட்டர் வந்தீங்கன்னா கடுமாடு கோயில் கிட்டத்தட்ட அதுவும் 750 மீட்டர் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு பெருமாள் கோயில். இப்படி நீங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது உங்களை பத்தி தெரிஞ்சுப்பாங்க, நீங்க யாரு என்னன்னு. பெரும்பகுதி காடேஸ்வரர் கோயில் ஒரு பெரிய கோயில், ஏன்னா 450 வருஷம் பழமையான கோயில். மற்ற கோயில் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்தது. அதனால அந்த நீங்க சுத்தி சுத்தி அப்படிதான் வரணும். வரும்போது உங்களை பத்தியும் நல்லா தெரிஞ்சுப்பாங்க. மசூதியும் இருக்கு, மாதா கோயிலும் இருக்கு. இப்ப திடீர்னு நைட்டு 2 மணிக்கு வந்துட்டீங்க சிட்டிக்கு, நம்ம சென்னைக்கு, அதாவது நீங்க இருக்கிற இடம் சைதாப்பேட்டை எப்படி போறது? கவலையே பட வேணாம். அது ஈஸியா நைட் சர்வீஸ் இருக்கு, 12 மணி வரைக்கும் ட்ரெயின் இருக்கு, மெட்ரோ ட்ரெயின் இருக்கு, எல்லாம் பக்கத்துல. சைதாப்பேட்டை ஸ்டேஷனை விட்டு இறங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் வாக்கபிள் டிஸ்ட்ரிக்ட்லேயே வரும். என்ன மாம்பலம் ஸ்டேஷன்ல இறங்குனீங்கனாலும் அப்படியே வந்தீங்கனாலும் வாக்கபிள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நடந்து வந்துடலாம். ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். அதுமாரி நீங்க வெளியூர்ல இருந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா அசோக் பில்லர்ல இறங்குனீங்கன்னா கிட்டக்க. அதுமாதிரி மெட்ரோ ஸ்டேஷன்ல இறங்கினா உதயம் தியேட்டர்ல இருந்து வெஸ்ட் சைதாப்பேட்டை 1.5-2 கிலோமீட்டர் தான். இப்படி போக்குவரத்துக்கு எந்த நேரத்துலையும் பிஸியா இருக்கும். நீங்க வந்து நைட்ல அந்த பயம் கிடையாது. வெளியில தான் வண்டியெல்லாம் நிறுத்துவோம். அந்த அளவுக்கு திருட்டு பயம் கிடையாது. திருடன் வந்தாலும் ஈஸியா பிடிச்சிருவாங்க. அதனால ஓரளவு திருடன் வந்து இங்க வர்றதுக்கு தயங்குவான். மற்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பைக்கை இருப்பானுங்க, அது செய்வானுங்க. இது இங்க கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டியான பிளேஸ்ன்னு சைதாப்பேட்டை சொல்லலாம்.
சைதாப்பேட்டை மாதிரி வராது.
இது கடும்பாடி அம்மன் கோயில். இது உள்பிரகாரம்.
2003ல எல்லாரும் சைதாப்பேட்டோட எனக்கு என்ன ஒரு மாதிரியே பார்த்தாங்க, என்னப்பா நீ மயிலாப்பூர் வந்து எப்ப சைதாப்பேட்டைக்கு போனேன்னு எல்லாருமே என்னை பரிகாசம் பண்ணாங்க. நான் அதை பத்திலாம் நான் கவலைப்படல. கொஞ்ச நாள் பார்த்தாக்க சைதாப்பேட்டை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன், பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு, பக்கத்துலேயே பெரிய மார்க்கெட்டு, என்ன எத்தனை எல்லா வகையான மீன் நண்டு எல்லாமே கிடைக்கும் சீப் ரேட்ல. பணக்காரங்களும் வாழலாம் சைதாப்பேட்டில், மிடில் கிளாஸும் வாழலாம், ஏழைகளும் வாழலாம். வந்துச்சு சைதாப்பேட்டை வந்து ரொம்ப பாதிக்கப்படலை.
இதுதான் பெருமாள் கோயில். டிவி சீரியல்லாம் இங்கே ஷூட்டிங் நடக்கும். இது தெருவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது தெரியுத உயரமான கட்டிடம். இது ஒரு காலத்தில் ஜெயராஜ் தேட்டர். இந்த தேட்டரில் பல படங்கள் நான் பார்த்துருக்கேன். 18 கேட் பஸ்ஸு போகுது. இது வெஸ்ட் சைதாப்பேட்டையோடைய டெர்மினல். இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லை இந்த இடம், இந்த இடத்துல கடைசியாக நம்ம போய் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிற இடம். வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து சுடுகாடு.